ஐநூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழும் அதிசய யோகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபத்தொன்னு மகாலய அமாவாசை, பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் சூரிய கிரகண நேரம் கூடும் அபூர்வ நேரம். இரவு பதினோரு மணி ஒரு நிமிடம் தொடங்கி ஒன்னு மூணு மணிக்கு உச்சம் பெற்று அதிகாலை மூணு முப்பத்தொரு மணிக்கு நிறைவடையும். இந்த நாலு மணி நேரம் உங்கள் வாழ்க்கையில் செய்வினை, பித்ரு பாபம், கர்ம தோஷம் அனைத்தும் முற்றிலும் கரையும் தெய்வீக சந்தர்ப்பம். அந்த நேரத்தில் வீட்டிலே செய்ய வேண்டிய பரிகாரம், எள் எண்ணெய் தீபம் ஏற்றி முன்னோர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். ஒரு பாத்திரத்தில் தண்ணீர், எலுமிச்சம்பழம், துளசி வைத்துக் கொண்டு கிரகணம் முடிந்ததும் வீட்டு வாசலில் தெளியுங்கள். பின் ஓம் ஸ்ரீ வராகி அம்மன் துர்கா பரமாத்திரியே நமக என்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை ஜபம் பண்ணுங்கள். இந்த அபூர்வ கிரகண நேரத்தில் செய்யப்படும் இந்த பரிகாரம் ஏழு தலைமுறைகளுக்கும் பித்ரு ஆசீர்வாதம் தரும். செல்வம், அமைதி, ஆனந்தம் உங்கள் வாழ்க்கையில் சேரும். இந்த ரகசியம் உங்களுக்கே மட்டும் வைத்துக் கொள்ளாதீர்கள், உடனே ஷேர் பண்ணுங்கள். மேலும் பல தாந்திரிக ரகசியங்கள் அறிய சப்ஸ்கிரைப் செய்ய மறந்து விடாதீர்கள்.